குங்குமப்பூ போட்டு தேங்காய் பால் ஊற்றி பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. தேங்காய் பால் கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். evning இல் snacks உக்கு பண்ணியிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு குங்குமப்பூ தேங்காய் பால் கொழுக்கட்டை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க குங்குமப்பூ தேங்காய் பால் கொழுக்கட்டை. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு evning ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸ்கூல் லீவு விடுற டயத்தில் குழந்தைகளுக்கு, வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கும் பண்ணி கொடுக்கலாம். evning இல் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு இருந்தால் போதுங்க, சூப்பராக பண்ணி எடுத்துடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை பண்ணதுக்கு ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு கப்பு மாவு எடுக்க போகிறேன். நாலு கப்பு தண்ணி ஆட் பண்ணணுங்க. ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ மூணு டம்ளர் ஆட் பண்ணியாச்சு. இன்னொரு டம்ளர் ஆட் பண்ணோம்னா நாலு டம்ளர் ஆயிருங்க. இப்போ இதுக்கு ரெண்டு டம்ளர் மாவு எடுத்துக்கணும். நம்ம சீனி ஒரு அரை டம்ளர், உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இப்போ தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணணும். ரெண்டு டம்ளர் மாவு ஆட் பண்ணியாச்சு. சீனி உப்பு எல்லாம் கரைய விட்டு மாவும் கரைய விட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அப்படியே ஆன் பண்ணேன்னா கட்டி கட்டியாக கிடக்குங்க. இங்கே வெந்நியை கொதிக்க வச்சு ஊற்றியும் வேக வச்சு எடுக்கலாம். அதோட இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு திக்காக வரும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் வச்சு கிண்டி எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் கடாயில் கிண்டுங்க, இல்லட்டா இரும்பு கடாயில் கிண்டுங்க. நான் இரும்பு கடாயில் தான் கிண்டியிருக்கேன். அடியில் கனம் இல்லைன்னா பிடிச்சிருங்க மாவு வந்து. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். நம்ம மாவு வந்து நல்லா ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிருச்சு. கொழுக்கட்டை வந்து நாக்கில் வச்சதும் தனியாக கரைஞ்சிருங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். தேங்காய் பூ துருவின தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணி அவிச்சு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குங்க. யாருமே இந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டேங்க வாழ்க்கையிலே, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா திக்காயிருச்சு, மாவு நல்லா வெந்துருச்சு. இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம பால் எடுத்துக்கிடலாங்க.
அரைச்சி பால் எடுத்தாச்சு. நல்லா திக்காட்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக எடுக்காதீங்க. பால் எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம மாவு வந்து ஆறிட்டுங்க, உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் ஒட்டுச்சுன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிங்க, நல்லா ஒட்டாமல் கிடைக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ, உருண்டை சைஸ்லையா இல்லை நீள சைஸ்லையா எப்படி வேணாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம். நம்ம எல்லாம் மாவு எல்லாம் இருந்துச்சுன்னா இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் தண்ணி கொதிக்க வச்சுருக்காங்க. சீனி ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாவுக்கு சீனி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து கொழுக்கட்டைக்கு சீனி ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கரைஞ்சதும் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் மாவை கொழுக்கட்டையை ஆட் பண்ணணுங்க. மாவு இல்லாட்டா கரைஞ்சிரும். நான் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் சீனி ஆட் பண்ணியிருக்கேன், ஏலக்காவும் ஆட் பண்ணியிருக்கேன், கொழுக்கட்டையும் ஆட் பண்ணியாச்சு. போட்ட உடனே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். தண்ணி கொதிக்கலைன்னா அப்படியே கரைஞ்சிரும் கொழுக்கட்டை வந்து. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பப்ஸ் மாதிரி கிடக்கு பாருங்கள், குலாப் ஜாமுன் மாதிரி. ட்ரை பண்ணுங்கங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு ஸ்பூன் மாவு வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கணுங்க. கரைச்சி வச்சு நம்ம ஊற்றினோம்னா கொழுக்கட்டை வந்து நல்லா கூழ் கிடைக்கும் நமக்கு. கூழ் கொழு கொழன்னு ஆயிரும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் amma கொழுக்கட்டை வச்சுச்சுன்னா நிறைய கூழ் காய்ச்சுவாங்க. அதில் மாவு நிறைய காய்ச்சி ஊற்றி எல்லோரும் குடிப்போம். அதனால் நிறைய ஊற்றுவாங்க. இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணிடணும். தேங்காய் பால் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த கொழுக்கட்டையில் கூழை குடிக்கிறதுக்கு அடிப்படி சண்டை போடுவோம் நாங்கள் சின்ன பிள்ளையில. எங்கள் வீட்டில் நிறைய பேர் இருப்போம். நம்ம மிந்திச்ச பிந்திச்சேன்னு ஊற்றி சாப்பிட்றதுங்க. சூப்பராட்டு இறக்கியாச்சு. இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்க்கையிலே நாக்கில் எச்சி ஊறுது பாருங்கள், அந்த அளவுக்கு எம்மியாக இருக்குது பார்க்கறதுக்கு. மேலே வந்து நம்ம குங்கும தூ பூ தூவினோம்னா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குங்க.
இதே அளவோட பண்ணுங்கள். டேஸ்டியாக சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. பண்ணி பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து எம்மியாக இருக்குது. குங்குமப்பூ வந்து கரைஞ்சதுக்கப்புறம் எல்லோ கலரில் ஆயிரும். இப்போ நான் கரைய ஆரம்பிச்சிருக்கு.
இங்கே கட் பண்ணுங்க, இங்கேயும் கட் பண்ணுங்க. ரெண்டு சைடும் கட் பண்ணி மட்டும் தாங்க.
சூப்பராகிட்டு கரைஞ்சிருச்சுங்க. ஒரு பவுலில் ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஒரு சிசர் மட்டும் எடுத்து தாங்க ப்ளீஸ்.
எவ்வளோ டார்க் எல்லோவாக ஆகிட்டு பாருங்கள்.
இது ரொம்ப ருசியாக இருக்கும்னு கேள்வி.
குங்குமப்பூவில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. ஒரிஜினல் பூனா நல்லா கலர் கொடுக்கும். சூப்பரான தேங்காய் பால் குங்குமப்பூ கொழுக்கட்டை ரெடி. சூப்பராட்டு குங்குமப்பூ தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடிங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.